கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் சார்லஸ் ஸ்பர்ஜன். இவருடைய காலம் 1834 முதல் 1892 வரை. இவருடைய நாடு இங்கிலாந்து. இவருடைய தரிசன பூமி இங்கிலாந்து. அது ஒரு இருட்டான அறை. இங்கிலாந்து அரசு விதித்திருந்த ஜன்னல் வரி காரணமாக அவ்வீட்டின் ஜன்னல்கள் அடைக்கப்பட்டிருந்தன. உள்ளே ஒரு சிறுவன். வீடுதான் இருள் நிறைந்து காணப்பட்டதை தவிர அவன் உள்ளத்திலோ ஒளி வெள்ளமாகிய இயேசு நிறைந்திருந்தார். யார் அந்த சிறுவன்? அவர்தான் பிரசங்கிகளின் இளவரசன், மாபெரும் பிரசங்கி என்று அழைக்கப்படும் சார்லஸ் ஸ்பர்ஜன். சிறு வயதிலேயே வேத வசனங்களை மனப்பாடம் செய்யும் பழக்கமுடையவர். ஒரு நாள் சுழல்காற்றில் அகப்பட்டு சருகு போல பனி புயலில் மாட்டிக்கொண்டார். தப்பித்து பிழைக்க எண்ணிய அவர் அருகிலிருந்த ஆலயத்தில் தஞ்சம் புகுந்தார். அங்கே ஏசாயா 45ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் ஒரு அழகான பிரசங்கம் செய்தி அளித்தவர் சார்லஸ் ஸ்பர்ஜனை உற்று பார்த்து, தேவனை நோக்கி பார், அவர் உன்னை ரட்சிப்பார் என்று எச்சரிப்போடு யதார்த்தமாய் கூறினார். சார்லஸ் ஸ்பர்ஜன் தன் நிலையை உணர்ந்தார். இறைமைந்தன் இயேசுவிடம் சரணடைந்தார். அந்நேரமே அவர் உள்ளத்தில் மாபெரும் மாற்றம் பிறந்தது. உள்ளான மனிதனும் பிறந்தான். 17வது வயதில் தெருக்களில் நின்று பிரசங்கம் செய்ய ஆரம்பித்த ஸ்பர்ஜன் 20வது வயதில் புகழ்பெற்ற ஆலயத்தில் போதகரானார். 1854 232 பேர் கொண்ட அவர் சபை விரைவில் 5000க்கும் மேற்பட்டோரை உருவாக்கியது.
1867ஆம் ஆண்டு ஆதரவற்றோர் இல்லத்தையும் பின்னர் பெண்களுக்கென ஓர் இல்லத்தையும் தோற்றுவித்தார். ஊழிய ஸ்தாபனத்தையும் வேதாகம கல்லூரியையும் ஆரம்பித்தார். மிக சிறந்த பிரசங்கியாரான இவர் 3560க்கும் மேற்பட்ட பிரசங்கங்கள் செய்துள்ளார். அந்நாட்களில் இவர் பிரசங்கங்கள் உடனுக்குடன் பிரசுரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டன. ஆண்டவரின் அழைப்பை அற்புதமாய் ஏற்று அரிய பிரசங்கங்கள் செய்த இவர் 1892ஆம் ஆண்டு இதே நாள் ஜனவரி 31 விண்ணகர் பயணமானார். பிரியமானவர்களே, உமது வார்த்தை பிறருக்கு பயனுள்ளதாக அமைகின்றதா? சார்லஸ் ஸ்பர்ஜன் இவ்விதமாய்ச் சொல்லுகிறார்: சுய சித்தம் நரகத்திற்கு அழைத்துச் செல்லுமே ஒழிய ஒருபோதும் பரலோகத்திற்கு அழைத்துச் செல்லாது. பிரியமானவர்களே, கிறிஸ்துவை இந்த உலகுக்கு நாம் அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை நீங்களும் நானும் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய வார்த்தையாலும் வாழ்க்கையாலும் கிறிஸ்துவை உலகுக்கு அறிவிக்க வேண்டும். இந்த சார்லஸ் ஸ்பர்ஜன் சிறு வயதிலிருந்து வேத வசனங்களை மனதில் பதித்து வைத்திருந்தார். 17 வயதில் அவர் அனல் பொங்க தெருக்களில் இயேசுவே தெய்வம் என்று பிரசங்கித்து வந்தார். பின்னர் அவர் போதகராக உயர்த்தப்பட்டார். அன்றிலிருந்து அவருடைய பிரசங்கத்தில் அநேக மக்கள் மனம் திரும்பினார்கள். இயேசுவின் அன்பை ருசித்தார்கள். ஆம், இன்றும் ஊழியம் தேவை இருக்கிறது. ஊழியத்திற்கு அவசியம் இருக்கிறது. ஊழியர்கள் தேவை இருக்கிறார்கள். சுவிசேஷம் இன்னும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் மத்தியில் பிரசங்கிக்க வேண்டியிருக்கின்றது. ஆம், நாம் இயேசுவை குறித்து எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுவும் ஒரு பிரசங்கம்தான். ஆம், நாம் அப்படி பேசும் பொழுது நம் அருகாமையில் இருக்கிற அநேகரை நாம் கிறிஸ்துவின் அண்டையில் வழி நடத்த முடியும். நாம் அநேக நேரங்களிலே வீண் காரியங்களை குறித்து அதிகமாக பேசி தர்க்கங்களை உருவாக்குகின்றோம். அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு பொழுதையும் ஒவ்வொரு கால நிலைகளையும் இயேசுவை அறிவிப்பதற்காக, இயேசுவை குறித்து பேசுவதற்காக நாம் செலவழிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இயேசுவை இந்த உலகுக்கு நாம் அறிவிப்போம். பாருங்கள், இவருடைய பிரசங்கத்தில் எத்தனை உயிர்ப்பு இருந்திருந்தால் அந்த காலங்களிலேயே அவர் பேசிய பிரசங்கங்களை உடனுக்கு உடன் துண்டு பிரசுரங்கள் மூலமாக உடனுக்கு உடன் அச்சில் ஏற்றப்பட்டு அது பிறருக்கு விநியோகிக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால், அவர் எந்த அளவுக்கு கர்த்தருக்குள் ஆழமாக தன்னை நிறுத்தி கர்த்தருடைய வார்த்தையை அப்படியே பிரதிபலித்திருப்பார் என்று சொல்லி சிந்தித்து பாருங்கள். பிரியமானவர்களே, இன்றே நாம் செயல்படுவோம். ஊழியங்களுக்காக கொடுப்போம், ஊழியங்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் அழைப்பாரானால் கடந்து செல்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யாத்திராகமம் 3, 4 அதிகாரங்கள், சங்கீதம் 56, 57, ரோமர் 9ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.